மக்களே வணக்கம். ஒரு வழியாக தனுஷ்கோடிக்கு வந்தாச்சு. பாருங்க, தனுஷ்கோடி எண்டிங் பாயிண்ட்டு. இங்கேருந்து நேராக ஸ்ரீலங்கா. பாம்பன் பாலம்னு சொல்லக்கூடிய இங்கே தான். ஆனால் ரொம்ப ஃபோர்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. கரைக்கு கீழே தண்ணி எவ்வளோ கீழே இருக்குது, ஆனால் அடிக்கிற ஃபோர்ஸில் அலை நேராக மேலே எகுறுது. இதோ பாருங்க, எல்லாம் தண்ணி எல்லாம் நனைக்கும். இதெல்லாம் பாருங்க, தண்ணி நனைச்சிருச்சு அந்த ஃபோர்ஸில். அடேங்க அப்பா, எவ்வளோ ஆழம் இருக்குன்னு தெரியாது கீழே. ஏய், நல்ல ஃபோர்ஸு. வா, செம. காத்து செமையா அடிக்குது. வா, தண்ணி பாருங்க, பார்க்கறதுக்கே அழகா இருக்குது. ஆனா ஆழம் செம ஆழம், பார்த்தாலே தெரியும். ஓ போச்சுடா. தண்ணி பார்க்கவே செமையா இருக்குல்ல. பாறைலாம் பாருங்க, ஃபுல்லா பாசம் பிடிச்சிருக்குது. அப்பா, காத்து நல்லா தள்ளுதுடா.
சரி, ரைட், ஓகே. இப்போதைக்கு சேதுக்கரையை பார்த்தாச்சு. இங்கிருந்து ஸ்ரீலங்கா நேராக போனால் ஸ்ரீலங்கா. ஆனால் போகிறதுக்கு வழி இல்லை, ஏன்னா கடல் ஆழம். ஓ ஓ, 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 ஓய், தண்ணி ஃபுல்லாக இங்கே எகிருது. எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி எகிருது பாருங்க. ஃபுல்லாக நனைஞ்சிருக்குது. கடல் எங்கே இருக்குது? கல் எவ்வளோ தூரம் கரை? இந்த இடம் வரைக்கும் நனைஞ்சிருக்குது. சரி, ரைட்டு. நடுவில் பாருங்க, மணல் திட்டு கொஞ்சம் ஒரு தீவு மாதிரி தெரியுது பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அந்த இடம் கடலுக்கு நடுவுல குட்டியூண்டு தீவு, சின்னதா மணல் திட்டு இருக்குது. ஓஹோ, ஓய், தள்ளுதுடா. சரி, ரைட்டு. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் நேம் worldtrip 5009. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் கமெண்ட்ஸை போட்டு விடுங்க. நன்றி, வணக்கம்.